இஸ்ரேல் ஈரான் அப்டேட் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப நாட்களுக்கு பிறகு Tamil Vidhai சேனலில் வரேன். உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, ஊருக்கு போயிருந்தேன். அதன் பிறகு ஃபீவர், குரல் மாறிடுச்சு, வீடியோ போட முடியல. என்டையராக சாரி, மன்னித்து கொள்ளுங்கள். அது மட்டும்தான் என்னால் உங்ககிட்ட கேட்க முடியும். ஸோ இப்போ நம்ம பார்க்க வேண்டியதில் ரெண்டு முக்கியமான அப்டேட் இருக்குது. ஒன்று ஏர் இந்தியா கிராஷ், இன்னொன்று ரஷ்யா உக்ரைன் அப்டேட், அடுத்ததாக இந்த இஸ்ரேல் ஈரான் அப்டேட் அப்படிங்கிறத பற்றிலாம். ஸோ எல்லாத்தையுமே விலாவரியாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதும் இதுவரையிலும் நடந்திருக்கிற சம்பவங்களை கொஞ்சம் விலாவரியாக பார்த்துட்டு அடுத்ததாக என்ன சம்பவங்கள் நடந்திருக்கு எல்லாத்தையுமே இந்த விதையில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஃபர்ஸ்ட், ஈரான் இஸ்ரேல் யுத்தம் இது எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் ஒரு நாள் திடீர்னு ரொம்ப நாட்களாகவே இந்த விஷயம் சொல்லப்பட்டு வருது, ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் எப்போ வேணாலும் தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி இதை பலமுறை நானும் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்படி தான் சுச்சுவேஷன் இருந்துச்சு. அப்போ ஈரான் என்ன செய்கிறாங்க, அணு ஆயுதம் நாங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணுறோம், எயிட்டி பர்சன்டேஜ் பண்ணிட்டோம், நைன்டி பர்சன்டேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கிடைக்குதுன்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்னா எப்படியான ரிப்போர்ட் அப்படிங்கிற கேள்விக்கு இஸ்ரேல் சொல்லக்கூடிய பதில், இல்லை இன்னும் ஓரிரு தினங்களில் விட்டால் ஒரு மாதத்துக்குள்ளே இல்லாட்டி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய வல்லமை படைத்து விடும். இப்போ அடிக்கலைன்னா நோ ரிட்டர்ன், மறுபடியும் அவங்க அதுலேருந்து பேக் அடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, உடனடியாக அடித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சு. அந்த சுச்சுவேஷனை அடிப்படையாக கொண்டு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், இப்படி ஈரான் மேலே தாக்குதலை நடத்திட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. பட் இந்த தாக்குதல் சாதாரணமாக நடத்தப்பட்ட தாக்குதல் கிடையாது. ஒரே நேரத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு டார்கெட், நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான விமானங்கள், இல்லாட்டி குறைந்தது நூறுக்கும் அதிகமான விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். நூறுக்கும் அதிகமான ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இதை செஞ்சது எல்லாமே மொசாட் யூனிட் தான். முப்பதுக்கும் அதிகமான மொசாடு கமாண்டோ யூனிட் அப்படிங்கிறது இதில் வேலை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான உளவாளிகளை வைத்து இந்த வேலைகள் வாங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட ஒரு வருடம் இதற்கான பக்கா திட்டமிடுதல் என்பதை செய்கிறாங்க. மொசாடு திட்டம்னா என்ன சாதாரணமாக இருக்குமா? ஈரானில் எந்தெந்த இடத்துல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, எந்த இடத்துல சர்ஃபஸ் டு ஏர் மிசைல் இருக்குது, எந்த இடத்துல ஏர் பேஸ் இருக்குது, எந்த இடத்துல ரேடார் ஸ்டேஷன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கணக்கெடுக்கிறாங்க. அப்படி கணக்கெடுத்து அதுக்கான லாட்டிடியூட், லாஞ்சிடியூட், லொக்கேஷன் இது எல்லாத்தையுமே பதிவு பண்ணுறாங்க. அப்படி பதிவு பண்ண பிறகு மொசாட் யூனிட் அங்கங்கே என்ன செய்யுது, ஹைலி எக்ஸ்ப்ளோசிவான கைடட் மிசைல்ஸு, ட்ரோன்ஸ் இது எல்லாத்தையுமே கொண்டு பதிவு பண்ணி வைக்கிறாங்க. அப்படி வைத்த ட்ரோன்ஸு, மிசைல்ஸு இது எல்லாத்தையுமே எப்போ ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தீர்மானிக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய வான்படை தான். ஸோ இஸ்ரேலினுடைய விமானப்படை தயாராகுது ஈரானுக்கு எதிரான தாக்குதல் நடவடிக்கை. இரநூத்தி முப்பத்தி நாலு டார்கெட் அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேலினுடைய விமானப்படை கொஞ்சமாக ஈரானுக்குள்ளே வரும்போது ஈரான் தான் சென்ஸ் பண்ணிடுவாங்கல்ல, ஏன்னா அவங்கக்கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல. எப்பா இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு விமானம் பறந்து வருது, என்ன செய்ய போகிற, போடு ரெண்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அது ஆஃப் ஆகுது. என்ன ஒன்றுமே புரியலை ஈரானுக்கு. அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது, எந்த மிசைல் உள்ளேருந்து கிளம்பி வரணுமோ அந்த மிசைலினுடைய என்டையர் ஸ்ட்ரக்சரை அழிச்சிட்டாங்க யாரோ. எந்த ரேடார் ஸ்டேஷனை இதை கவனிக்கணுமோ அந்த ரேடார் ஸ்டேஷனை இப்போ இல்லை அப்படிங்கிறத ஈரான் புரிய ஆரம்பிக்கிறாங்க. காரணம் இருக்குது, கடந்த ஒரு வருடமாக ஈரானுக்குள்ளேயே ஒரு பெரிய ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே உருவாக்கி வச்சுருந்தாங்க இஸ்ரேல். அதுவும் குறிப்பாக ட்ரோன் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே உருவாக்கி வச்சுருந்தாங்க. நிறைய வெடிபொருட்கள் எல்லாத்தையுமே கடத்தி ஈரானுக்குள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் ஒரு விமானப்படை தாக்குதல் நடத்தும் போது அந்த விமானத்துக்கு எதிராக இவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு தெரிந்த இஸ்ரேல் மொசாட் படை அப்படி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒர்க் ஆகிறதுக்கு முன்னாடி அதை எல்லாத்தையுமே தரைமட்டம் ஆக்கி விட வேண்டும், இதெல்லாம் ஒரே நேரத்தில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த தாக்குதலை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ விமானம் வருவதும் விமானத்தை தாக்கி அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையுமே இங்கே துவம்சம் பண்ணுறதும் இரண்டும் ஒரே நேரத்தில் நடக்குது. விமானம் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் எந்த விதமான தடையும் இல்லாமல் நேராக ஈரானுக்குள்ளே வருது. இரநூத்தி முப்பத்தி நாலு டார்கெட் அடிக்கிறாங்க. நாங்கள் இத்தனை டார்கெட் அடிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லி வெளியேறுறாங்க. அப்படி வெளியேறின கொஞ்சம் நேரத்திலே மறுபடி ஈரானுக்கு எதிரான செய்தியை வெளியிடுகிறது இஸ்ரேல். இதுக்கு மேலேயும் ஈரானால் இனி அணு ஆயுதம் தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது, இஸ்ரேல் இரநூத்தி முப்பத்தி நாலு டார்கெட்டை சாதாரணமாக அடிக்கலை, ரொம்ப ப்ரிசைஸாக அடிச்சிருக்காங்க. நிறைய நபர்களை தேடி தேடி அழிச்சிருக்காங்க. யார் யார் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் ஒர்க் பண்ணுறாங்க, யார் யார் சயின்டிஸ்டாக இருக்காங்க, யார் யார் இராணுவ கமாண்டர் ஆஃபீஸராக இருக்காங்க, யார் யார் விமானப்படையில் வேலை செய்கிறாங்க, இவங்க எல்லாத்தினுடைய ஜாதகத்தையும் கையில் வச்சுருந்துருக்காங்க இஸ்ரேல். ஒரு கட்டத்தில் இந்த தாக்குதல் இரநூத்தி முப்பத்தி நாலு டார்கெட் அப்படின்னு சொல்கிறத விட நிறைய அப்பார்ட்மெண்ட்டில் சில ஏரியாக்களில் மட்டுமே சின்ன சின்ன ஓட்டை கரும்புகைகள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த அப்பார்ட்மெண்ட் ஒரு ஐம்பது மாடி பில்டிங்னா பதினஞ்சாவது மாடியில் மூணாவது கதவுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் சயின்டிஸ்ட் எக்ஸ் அப்படின்னா அந்த இடத்துக்கு அந்த இடத்தை நோக்கி மட்டுமே மிசைல் போயிருக்கு. இப்படி ஒன்பதுக்கும் அதிகமான சயின்டிஸ்ட் கொல்லப்படுகிறார்கள். சரி, சயின்டிஸ்ட் கொல்லப்பட்டார்களே, ஐஆர்ஜிசி கமாண்டோஸ் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இரண்டுக்கும் அதிகமான முக்கியமான ஐஆர்ஜிசி கமாண்டோஸ் கொல்லப்படுறாங்க. ஐஆர்ஜிசி கமாண்டோஸ் கொல்லப்பட்டாங்களா, அப்போ விமானப்படை என்னப்பா செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பக்கமாக போனால் ஐஆர்ஜிசி ஏரோஸ்பேஸினுடைய, அதாவது விமானப்படையினுடைய விமானிகள் கொல்லப்படுகிறார்கள். இது எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். ஸோ இப்படி ஒரு பெரிய சம்பவத்தை செஞ்சு முடித்த இஸ்ரேல் அடுத்த ஈரானுடைய அட்டாக்குக்காக காத்திருக்கிறாங்க. ஈரான் சொன்ன மாதிரி ஒரு நூறு ட்ரோன் அனுப்புகிறாங்க. ஈரானுக்கு எதிராக அந்த இடத்துல அமெரிக்கா, யூகே, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எங்களுடைய வான்பரப்பில் ட்ரோன் பறந்து வந்தால் நாங்கள் துவம்சம் பண்ணிடுவோம், நாங்கள் இந்த மாதிரி தீக்கரையாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி அதை எல்லாமே எரித்து சாம்பலாக்குறாங்க. இதில் ஜோர்டனும் ஈடுபட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஒரு ட்ரோன் கூட இஸ்ரேலுக்குள்ளே வரவில்லை என்பது இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ட்ரோன் வரல அப்படின்னா அடுத்ததாக பலிஸ்டிக்ஸ் மிசைல், கிட்டத்தட்ட நூறுலேருந்து இரநூறு பலிஸ்டிக்ஸ் மிசைலை ஈரான் என்ன செய்கிறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக அனுப்புகிறாங்க. டெல்லவிவ் பக்கம் தான் அவங்களுடைய டார்கெட் இருக்குது. டெல்லவிவ்லேயே ஒரு இரண்டுலேருந்து ஒன்பது மிசைல்ஸ் வந்து விழுந்ததாக சொல்லப்படுது. இதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை பற்றி இன்னும் இஸ்ரேல் சொல்லலை, பட் நிறைய சேதாரம் ஏற்பட்டிருந்தது அப்படிங்கிறத சேட்டலைட் இமேஜ் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது.
இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த தாக்குதல், கிட்டத்தட்ட நான்கு வேவ் தாக்குதலை ஈரான் செய்கிறாங்க. பட் அந்த தாக்குதல் பெரிய இம்பாக்டை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தா அடுத்த அட்டாக்கை இஸ்ரேல் செய்கிறாங்க. இஸ்ரேல் செய்வது சிரியா வழியாக சுற்றி அவங்களுடைய விமானப்படையை வைத்து நேராக ஈரானுடைய வான் பாதுகாப்பு எங்கெல்லாம் இருந்துச்சு, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்கெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாமே அழிச்சிட்டாங்கல்ல. இப்போ எனர்ஜி செக்டார் மேலே தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி எனர்ஜி செக்டார் மேலே தாக்குதலை நடத்துகிறாங்க. இதுதான் இப்போ நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள். இந்த சம்பவங்கள் இப்படி நடைபெறும்போது தான் நம்ம ஏர் இந்தியா விமான விபத்து அப்படிங்கிறத பார்க்கணும். ஏர் இந்தியா விமானம் முப்பத்தி ஆறு செகண்ட்ஸ்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர், அதில் இரநூத்தி முப்பது பேர் பயணிகள், பத்து பேர் க்ரூ மெம்பர்ஸ், இரண்டு பேர் பைலட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டான க்ரூ. அதில் முதல் பைலட் அப்படிங்கிறவர் எட்டாயிரத்தி ஐநூறு மணி நேரமும், இரண்டாவதாக இருக்கக்கூடிய நபர் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் ஆயிரத்தி நூறு மணி நேரமும் பறந்தவர்கள். ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்டானவங்க இப்படி ஒரு விபத்தை ஏற்படுத்துவார்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒருவேளை அது ஒரு மெக்கானிக்கல் ஃபெயிலியராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு ஒன்றே கால் லட்சம் லிட்டர் ஃபியூல் அப்படிங்கிறது அந்த விமானத்தில் இருந்துச்சாம். ஏன்னா அகமதாபாத்லேருந்து லண்டன் வர போகணும்ல, ஒன்பது மணி நேரம் ட்ராவல் இருக்கலாம். ஸோ அவ்வளோ ஹியூஜாக இருக்கக்கூடிய அந்த ஃபியூல் டேங்கோடி சேர்ந்து அது கீழே விழுந்து இரநூத்தி நாற்பத்தி ஓரு மனிதர்கள் இறந்துட்டாங்க. ஒருத்தர் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டாரு. பதினொன்று ஏ அப்படிங்கிற சீட்டில் இருந்த மனிதர் தான். இப்போ பதினொன்று சீட்டில் இதுக்கு முன்னாடியே இருந்த ஒரு நபரும் இதே மாதிரி விமான விபத்தில் உயிரை பிழைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லாருமே ஃபர்ஸ்ட் விமானத்தை செக் பண்ணும்போது பதினொன்று ஏ ஃப்ரீயாக இருக்கான்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு பதினொன்று ஏ அந்த சீட்லேருந்து விழுந்தவர் சொல்கிறார், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரில, நான் திறந்து பார்க்கும்போது, கண்ணை திறந்து பார்க்கும்போது வெளிச்சம் தெரிஞ்சிச்சு, வெளியில் வந்தேன் டபார்னு வெடிச்சு செதறிடுச்சு, எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இரநூத்தி எழுபது அப்படின்னு சொல்கிறாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, மீதம் இருக்க முப்பது பேர். இந்த விமானம் வந்து விழுந்தது ஒரு மெடிக்கல் காலேஜ் மேலே, அதில் ஒரு அஞ்சு பேர் மாணவர்கள் இறந்துட்டாங்க. மீதம் இருக்கும் நபர்கள் பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு இருபத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க. அப்படி இரநூத்தி எழுபது பேரை காவு கொண்ட ஒரு விமான விபத்து அப்படிங்கிறது நடந்திருந்தது. அதுவும் நம்ம இந்தியாவில் நடந்திருந்தது அப்படிங்கிறத யாராலையுமே அக்செப்ட் பண்ண முடியலை. அடுத்ததாக வந்திருந்தக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்மி பரேடை அமெரிக்கா நடத்துகிறாங்க. இந்த ஆர்மி பரேடில் அமெரிக்கா அமெரிக்காவினுடைய இராணுவம் இரநூத்தி ஐம்பதாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது தான். அது கூடவே எழுபத்தி ஒன்பதாவது பர்த்டேவை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொண்டாட போகிறார்கள் அப்படின்னு சொன்னோடனே அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரானவர்கள் இருப்பாங்கல்ல, நோ கிங் அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ரொட்டஸ்ட் அறிவிக்கிறார்கள். அந்த ப்ரொட்டஸ்ட் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷனுடைய நாடுகள் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக நடந்த தாக்குதல் மனிதாபிமானமற்றது அப்படிங்கிற கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள். ஜப்பானும் இதே கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை வழியாக இதை முடித்து கொள்ளுங்களப்பா, இல்லாட்டி பெரும் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சமாதானம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இரண்டு நாடுகளும் சண்டை போடுவாங்க, மறுபடி கொஞ்ச நாட்கள் அந்த சண்டை அப்படியே போயிடும், மறுபடியும் சண்டை போடுவாங்க அப்படிங்கிறது இருந்தது. பட் இந்த முறை அது ஒரு ஃபுல் ஸ்கேல் வாராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும் நாம் இங்கே பார்க்க வேண்டியதுதான்.
ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களுடன் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பற்றி டிஸ்கஸ் பண்ணதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்னும் நிறைய செய்திகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.